الحمد لله رب العالمين. فقال نبينا صلى الله عليه وسلم: ومن أحبني كان معي في الجنة. الحمد لله. புகழும் புகழ் அனைத்தும் ஏக இறைவனாம், எங்கும் நிறைந்தவனாம், இந்த உலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய இறைவன் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாகட்டுமாக. மேலும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் ஈருலக இரட்சகர், ஈருலக தலைவர், உயிரினும் உயிரான, உயிரிலும் மேலான எம்பெருமானார் முத்து முகமது கரீம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், நபிகளாரின் வார்த்தைகளை தன் வாழ்க்கையில் இணைத்து கொண்ட உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியின்கள், தபா தாபியின்கள், நாதாக்கள், சுகதாக்கள், இறைநேச செல்வர்கள், இந்த ஊர்வாசிகளின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். பொதுவாக இறைவன் ரப்புல் ஆலமீன் ஒரு ஒரு நாட்களுக்கும் ஒரு ஒரு நேரத்திற்கும் பல்வேறு சிறப்புகளை வைத்திருப்பது போல் இறைவன் ரப்புல் ஆலமீன் இந்த புனிதமிகு மாதத்தில் இறைவன் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் அடைய செய்தான். அவன் ஒருவனுக்கே எல்லா புகழும் உரித்தாட்டுமாக. நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பிறந்த இந்த மாதத்தில் நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்புக்கு முன்பதாகவும் அவர்கள் பிறந்ததற்கு பின்பாகவும் பல்வேறு விஷயங்களை இறைவன் ரப்புல் ஆலமீன் நடத்தினான். அதிலே இறைவன் ரப்புல் ஆலமீன் தன் திருமறையிலே சொல்லக்கூடிய வார்த்தை, லகது கான லக்கும் ஃபீ ரசூலுல்லாஹி உஸ்வத்துன் ஹசனா. நீங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் பின்பற்றினால் அதில் உங்களுக்கு படிப்பினை இருக்குது என்பதாக ஒரு சில இடங்களில் மாத்திரம் கூறாமல் இறைவன் ரப்புல் ஆலமீன் தன் திருமறையிலே இந்த வசனத்தை பல்வேறு இடங்களில் கூறுகிறான். ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கை வழிமுறையை ஒரு மனிதன் பின்பற்றி வாழ்ந்து நடந்தான் என்று சொன்னால் அவன் இன்மையிலும் சரி நாளை மறுமையிலும் சரி அவன் வெற்றி பெறுவதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆக இது குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பொன்மொழியிலே சொல்லுவார்கள், ஒமன் அஹப்பனி கான மஅய ஃபில் ஜன்னா. யார் இந்த உலக வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் யார் என்னை பிரியப்படுவாரோ, யார் என் மீது பாசம் வைப்பாரோ அவர் நாளை மறுமையில் சொர்க்கத்தில் என்னோடு இருப்பார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள்.
நாம செய்யக்கூடிய பாவத்துக்கு எல்லாம் சொர்க்கம் கிடைக்கிறதே பெரிய விஷயம். ஆக சொர்க்கத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வாழ்வது என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், வமன் அஹப்பனி, யார் என்னை நேசிப்பாரோ, யார் என்னை பிரியப்படுவாரோ அவர் நாளை சொர்க்கத்தில் என்னோடு இருப்பார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ஆக ஒரு மனிதன் இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் மட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து ஓதுவது மட்டுமல்லாமல், அவர்களை புகழ்வது மட்டுமல்லாமல், அவர்களை நேசிப்பது மட்டுமல்லாமல், அவன் வாழ்ந்து மரணிக்கும் வரை அவனுக்கு அது கடமையாக்கப்பட்டுள்ளது. ஏனென்று சொன்னால், நாளை மறுமை நாளிலே நாம் நன்மையை தேடி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்திலே நம் தாயும் சரி, தந்தையும் சரி, நம் கூட பிறந்த உற்றார் உறவினர்கள் சரி, அத்தனை மனிதர்களும் நம்மை விட்டு நம்மை பார்த்து விரண்டு ஓடுவார்கள். என்ன காரணம் என்று சொன்னால், என்னிடம் உள்ள நன்மையை என் தாயோ தந்தையோ வாங்கிவிட்டால் நான் சொர்க்கத்திற்கு செல்வதற்கு பதிலாக என் தாயோ தந்தையோ என் கூட பிறந்த அண்ணனோ தம்பியோ சொர்க்கத்திற்கு சென்று விடுவார் என்பது குறித்து தன் தாயும் சரி தந்தையும் சரி தன் பிள்ளைகளை பார்த்து விரண்டு ஓடக்கூடிய அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் இந்த ஒட்டுமொத்த உம்மத்திற்காகவும் அனைவரும் சொர்க்கத்திற்கு போக வேண்டும், என்னுடைய உம்மத்திலிருந்து எந்த ஒரு மனிதனும் நரகத்தினுடைய வேதனையை அனுபவிக்க கூடாது என்பதாக இறைவனிடத்திலே மன்றாடி துவா செய்வார்கள். பல்வேறு பல்வேறு வசனங்களில் இறைவன் ரப்புல் ஆலமீன் இந்த ஆயத்தை பற்றி சொல்லும் போது, லக்கது கான லக்கும், நீங்க என்ன செய்யுங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வாழ்க்கையை பின்பற்றுங்க. அது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு பொருளாதாரத்துல, ஒரு குடும்ப விஷயத்துல, எந்த ஒரு நேரத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கைய என்ன செய்யணும், நாம பின்பற்றணும். ஆக இறைவன் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தை படைப்பதற்கு முன்னால் ஆலமுல் அருவாஹ் என்ற உலகத்தை படைத்தான். அந்த உலகிலே வெறும் ரூஹுகள், நம்ம அந்த ஆன்மாக்கள், அதை மட்டும் வைத்தே அந்த அழகு பார்க்கக்கூடிய அந்த நேரத்திலே அத்தனை ரூஹுகளை விட அதில் ஒரு ரூஹு மட்டும் தனித்து மிகவும் அழகாக தனிப்பட்ட முறையில் தெரிந்தது. அப்பொழுது விசாரிக்கப்படும் போது, என்ன அந்த ரூஹ மட்டும் எல்லா ரூஹை விட ஒளிமயமாக இருக்குது, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது அங்க உள்ள ரூஹுகள் சொல்லுமா, அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரூஹ் என்பதாக. ஆக இறைவன் ரப்புல் ஆலமீன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்பாக கத்னா செய்தவர்களாக, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்புறுப்பை எந்த ஒரு மனிதரும் பார்த்துவிடக் கூடாது என்பதாக இறைவன் ரப்புல் ஆலமீன் கத்னா செய்தவராக பிறக்க செய்தான். இரண்டாவதாக இறைவன் ரப்புல் ஆலமீன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயார் வயிற்றிலே இருக்கக்கூடிய அந்த நேரத்திலே இறைவனை சுஜூது செய்தவர்களாக பிறக்கிறார்கள். பிறகு ஏக இறைவன் ஒருவனே என்று சைகை செய்து கலிமா விரல்களை காட்டியவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நேரத்தில் அந்த மக்கா மாநகரமே அந்த மிகவும் ஒளிமயமாக திகழ்ந்தது. ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்து வளர்த்த ஹலிமத்து சாதியா என்ற ஒரு பெண்மணி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்து வளர்க்கக்கூடிய அந்த நேரத்தில் அவர்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு பரக்கத்துகள் நிறைந்தது. எப்படிப்பட்ட பரக்கத் என்று சொன்னால், அவர்கள் ஆட்டு மந்தைகளை ஆடுகளை வளர்ப்பது அவருடைய வழக்கமாக இருந்தது. ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எடுத்து வளர்க்கக்கூடிய அந்த நேரத்தில் வருடத்திற்கு ஒரு முறை குட்டி போடக்கூடிய ஆடை இரண்டு முறையாக குட்டி போட்டு அவர்களுடைய ஆட்டு மந்தைகளில் இறைவன் ரப்புல் ஆலமீன் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எடுத்து வளர்த்ததின் காரணமாக அவர்களுக்கு அந்த பரக்கத்தை கொடுத்தான். இப்படி பல்வேறுபட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு விதமான மிகவும் ஆச்சரியப்படக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் நடந்தது. போருடைய அந்த காலத்திலே ஹாலித் இப்னு வலீத் என்று சொல்லக்கூடிய ஒரு போர் வீரர், அவர் எப்படிப்பட்ட வீரர் என்று சொன்னா, எதிரிகள் எல்லாரும் என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா, அந்த போர் வீரரை பார்த்தாலே என்ன செய்வாங்க, அப்படி பயப்படுவாங்க, சரியான பயமா இருக்கும். அந்த அளவுக்கு ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அவங்களுடைய உடல் வலிமையும் அவர்களுடைய போர் தந்திரத்துல யாராலையும் அடிச்சுக்க முடியாது. அப்படி ஒரு நேரத்துல எந்த அளவுக்கு பேசப்பட்டாங்கன்னு சொன்னா, அவர்களுக்கு ஹாலித் இப்னு வலீத் என்ற பேரை தாண்டி அல்லாஹ்வுடைய போர்வாளுன்னு பேர் வச்சாங்க.
ஆக அந்த ஹாலிது போயிட்டாரா, அந்த போர் கண்டிப்பா ஜெயிச்சிரும், அந்த போர் கண்டிப்பா வெற்றி அடையும், இதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்களா, ஹாலிது ரலியல்லாஹு அந்த போருக்கு போனாலே மக்கள் எல்லாம் இந்த போர் வெற்றி தான் முடிவு அடைஞ்சிருவாங்களாம். அப்ப ஹாலிது இப்னு வலீத் ரலியல்லாஹு அவங்க கிட்ட வந்து கேட்க போது, இப்ப நீங்க இந்த மாதிரி நீங்க ஒவ்வொரு போருக்கும் போகும் போதும் என்ன செய்யறாங்க, அந்த போர் வெற்றி அடைஞ்சிருச்சுன்னு சொல்லி மக்கள் முடிவெடுக்கிறாங்க. உங்களுக்கு அல்லாஹ்வுடைய போர் வாளுன்னு பேர் வச்சிருக்கிறாங்க. எதிரிகள் எல்லாம் என்ன செய்யறாங்க, உங்களை பார்த்து பயப்படுறாங்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்கும் பொழுது ஹாலிது இப்னு வலீத் ரலியல்லாஹு சொல்லுவாங்களாம், எனக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முடி கிடைச்சிச்சு, நான் அந்த முடியை என்ன செஞ்சேன் அப்படின்னு சொன்னா, இந்த முடியை நம்ம வீணாக்கிடக்கூடாது என்று நான் என்ன செஞ்சேன், அந்த முடியை தச்சு என்னுடைய போருக்கு அணிவிக்கக்கூடிய அந்த தொப்பிக்குள்ள வச்சு நான் தச்சுட்டேன். அதுல இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அவர்களுடைய பரக்கத்தினால எந்த ஒரு போரிலையும் நான் தோத்ததே கிடையாது. அல்லாஹ் என்ன செஞ்சான்னு சொன்னா எல்லா போர்லையும் வெற்றியை கொடுத்தான். என்னைக்கு நான் அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முடியை எடுத்து நான் போருக்கு அணிவிச்சு போருக்கு போட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த தொப்பியை எடுத்து நான் தச்சேனோ அன்னையிலிருந்து இன்ன வரையும் நான் எந்த ஒரு போர்லையும் நான் தோத்ததே கிடையாதுன்னு சொல்றாங்க. ஆக இப்படியெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறைவன் ரப்புல் ஆலமீன் அவர்கள் பிறப்பதற்கு முன்பாகவும் அவர்கள் பிறப்பதற்கு பின்பாகவும் பல்வேறு விதமான அதிசயங்களை இறைவன் ரப்புல் ஆலமீன் நடத்தி கொண்டே இருந்தான். இதே மாதிரி அலி ரலியல்லாஹு அவங்களுக்கு என்ன செய்தான், அவங்களுக்கு ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முடி ஒண்ணு கிடைக்குது. இப்ப அலி ரலியல்லாஹு என்ன செய்யறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடி கிடைக்குது, எவ்வளவு பெரிய பாக்கியம் அப்படின்னு சொல்லி அலி ரலியல்லாஹு என்ன செஞ்சாங்களாம், அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய முடியை எடுத்துட்டு அந்த வீட்டுல என்ன செஞ்சுட்டாங்க, பத்திரமா வச்சுட்டாங்க. மறுநாள் காலையில பார்த்தா ஒரு குர்ஆன் ஓதக்கூடிய சத்தம் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கு. அலி ரலியல்லாஹு பார்த்துட்டு அவங்களுக்கு மனசுல ஒரே பயம், என்னடா திடீர்னு நம்ம வீட்டுல யாருமே குர்ஆன் ஓதல, திடீர்னு குர்ஆன் ஓதக்கூடிய சத்தம் வருதே, இதுவரையும் எங்கேயும் கேட்காத குரலா இருக்குதே அப்படின்னு சொல்லி அலி ரலியல்லாஹு பயந்து என்ன செஞ்சாங்களாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட ஓடி, யா ரசூலல்லாஹ், இந்த மாதிரி உங்களோட முடி எனக்கு ஒண்ணு கிடைச்சிச்சு, நான் அதை வீட்டுல போய் என்ன செஞ்சேன், ஒரு பத்திரமா ஒரு இடத்துல வச்சேன். திடீர்னு அடுத்த நாள் காலையில பார்க்கும் பொழுது ஒரு குர்ஆன் ஓதக்கூடிய சத்தம் வந்துகிட்டே இருக்கு, இதுவரையும் நான் அந்த மாதிரி சத்தத்தை நான் எங்கேயுமே கேட்டதில்லைன்னு சொல்லும் போது அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்களாம், யா அலியே, உனக்கு தெரியாதா, என்னுடைய ஒவ்வொரு முடிக்கும் இறைவன் ரப்புல் ஆலமீன் ஹாஃபிலான குர்ஆன் மனனம் செய்யப்பட்ட மலக்குமார்களை பாதுகாப்பிற்கு வைத்திருக்கின்றான். என்னுடைய ஒவ்வொரு முடிக்கும் ஒவ்வொரு ரோமத்திற்கும் ஹாஃபிலான குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய மலக்குமார்களை இறைவன் ரப்புல் ஆலமீன் பாதுகாப்பிற்கு வைத்திருக்கிறான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வழக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒவ்வொரு வார திங்கட்கிழமையும் நோன்பு வைப்பாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட கேட்கும் பொழுது, யா ரசூலல்லாஹ், நீங்க எதற்காண்டி நோன்பு வைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, இறைவன் ரப்புல் ஆலமீன் என்னை இந்த ரபியுல் அவ்வல் பிறை 12 திங்கட்கிழமை அன்று என்ன செய்தான், என்னைய பிறக்க வச்சான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வாங்களாம், சொல்லுவாங்க. ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த அந்த நேரத்திலே அந்த மக்கத்து காபிர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா, பல வருடங்கள் அணையாத நெருப்பு என்ன செஞ்சாங்க, மக்கத்து காபிர்கள்லாம் அந்த காலத்துல நெருப்பையும் ஒரு கடவுளா என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, வணங்கி கொண்டிருந்தாங்க. அப்படி பல ஆண்டு காலமாக அணையாத நெருப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த உடனே என்ன செய்யுதுன்னு சொன்னா, அந்த அத்தனை நெருப்பு அணைய ஆரம்பிக்குது. ஆக ஷைத்தானும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நேரத்துலதான் என்ன செஞ்சான்னு சொன்னா, ரொம்ப அழுது கதறி அழுது தலையில என்ன செஞ்சுக்கிட்டான்னு சொன்னா மண்ணை வாரி போட்டுக்கிட்டானா. ஆக இனி வரக்கூடிய காலங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அதிகமாக அவருடைய வாழ்க்கை வழிமுறையை பின்பற்றி அவர்களை அதிகமாக கனவிலும் நினைவிலும் பார்த்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை இறைவன் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.